இலக்கியா பீன்னு இருக்கு, இலக்கியா பன்னாடை தான் அது.
அவதார் மூஞ்சி.
ரெண்டும் அவதாரம் மூஞ்சி. நான் என்ன சொல்கிறேன்னா வச்சுக்கா, நாங்கள் மனுஷன்தான். அவதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. மனுஷனுக்கான தகுதி என்னமோ அது அப்படியே எங்களுக்கு இருக்குது. ரெண்டு கை அதில் அஞ்சு அஞ்சு விரல் இருக்குது, ரெண்டு கால் அதில் அஞ்சு அஞ்சு விரல் இருக்குது. முகத்தில் என்னென்னலாம் இருக்கணுமோ அதெல்லாம் எல்லாமே இருக்குது. அப்போ மனுஷனாக இருக்கிறதுக்கான தகுதி அது மட்டும்தான், சரிங்களா? என்னென்னலாம் ஒரு மனுஷனுக்கு இருக்கணுமோ அது அப்படியே எங்களுக்கும் தான் இருக்குது. அவதாரம் மூஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. செருப்பால் அடிப்பேன் Mama with pattu
அது வேணாம், அது ரொம்ப பேடாக இருக்கு.
பாடு அப்படி. Hello friends, welcome back to with Pattu.
Hello friends, welcome back to Mama.
இன்னைக்கு என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அதை பற்றி தான் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு
நாங்களும் வந்து அதுக்கெலாம் வந்து
கமெண்ட் பண்ணது எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, Bad comments பற்றி
ஒரு சில ஆமாம் நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க நம்மளை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நாங்கள் பேட் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து ஓவராக டென்ஷனாக ஆகிடும் போல், அந்த அளவுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறாங்க.
இந்தா
இந்த பிபி ஏறி ப்ரெஷர் ஆகிடும்னுவாங்கல்ல, அதெல்லாம் நம்ம வெளிப்படையாக பேசிட்டாக்கா அதெல்லாம் வந்து பிபி ப்ரெஷர் வராது. அதனாலே வந்து வெளிப்படையாக பேசி அவங்கள வந்து ஸ்கோல்டு ஸ்கோல்டு பண்ணி ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடலாம்.
இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க? அதில் அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குதோ ஒரு வேளை? ஆ
அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஏதோ சண்டை நினைக்கிறேன்.
ஆ ஒருவேளை உங்கள் பக்கத்து வீடு ஏதாவது வாசல் பெருக்கி தள்ளிட்டு உங்கள் வீட்டில் எத்தாந்து குப்பையை போட்டோமா, இல்லை நீங்கள் புவா பண்ணும்போது ஏதாவது கல் எத்தாந்து போட்டோமா, மண்ணை போட்டோமான்னு தெரியல.
சரி சரி, கமெண்ட் படி.
ம்
நிறைய கமெண்ட்ஸு, அதில் முக்கியமானது பேட் கமெண்ட்ஸ் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கோம்.
ஆமாம், அதில் முக்கியமான கமெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணுறோன்னு வச்சுக்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து ரீல்ஸ் பண்ணுறேன். அப்போ அதுக்கு வந்து கேட்குறாங்க, பன்னி எருமை நீலாம் எதுக்கு ஆடுற அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இல்லைடா எருமை மாடு பன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தாக்கா அது வந்து ரசித்து பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பிடிக்கலனாக்கா இப்படி தள்ளி விட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் திட்டுறீங்கனாக்கா நீங்கள் மட்டும்தான் எங்கள் வீடியோவை பார்க்கல, திட்டாதவங்களும் எங்கள் வீடியோவை பார்ப்பாங்க, சரிங்களா? அவங்க பிடிக்கலனாக்கா எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய பெருந்தன்மை. ஒருத்தவங்களை நீங்கள் திட்டி அதில் வந்து நம்ம சந்தோஷப்படுறது ஒரு ஜென்மம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வேறு ஜென்மம். அதெல்லாம் வந்து மனுஷ ஜென்மமே இல்லை. அப்போ நீங்கள் மனுஷ ஜென்மமாக இருந்தால் நீங்கள் வந்து அடுத்தவங்களை காயப்படுத்தி பேசவே மாட்டீங்க.
இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, பேட் கமெண்ட் வந்துகிட்டே தான் இருக்கும். அது நார்மலாக ஒரு சேனல் வந்து எடுத்து நடத்துகிறாங்கன்னா இதெல்லாம் வந்து தாண்டி தான் போகணும். பேட்ஸ் கமெண்ட் வர்றது சகஜம். ஆனால் ரொம்ப டீப்பாக உள்ளே இறங்கி என்னென்னலாம் பேசணுமோ எல்லாத்தையும் திட்டிடுவீங்க, எல்லாத்தையும் பேசிடுவீங்க. ஏன் அது நார்மலாக கமெண்ட் திட்டினா பரவாயில்ல, சரி ஓகே திட்டிட்டு போகிறாங்க.
ம்
ரொம்ப எப்படின்னா நம்ம வாயிலே அது பே வர நம்ம வாயிலே அது வராது.
ஒருத்தவங்க ஆ ஒருத்தவங்க வந்து மனசு நோ மனசு உடஞ்சி போகிற மாதிரி திட்டுறீங்கல்ல, அதுதான் வந்து பொறுத்துக்கவே முடியல.
அப்புறம் இந்த இலக்கியா பண்ணாட, அதுதான் அது எத்தனை டைம் சொன்னாலும் எத்தனை டைம் நம்ம திட்டினாலும் அது உரைக்கவே உரைக்காது.
நிறைய தடவை சொல்லிட்டோம், அவங்க கேட்குற மாதிரி இல்லை.
அந்த ஜென்மத்துக்கு நீ வளர்ந்து கீச்சிட்ட மூஞ்ச பாரு. நாங்கள் வளர்றோம் வளரல அதை பற்றி உனக்கு என்ன கவலை இருக்குது? ஆ, நாங்கள் வளர்ந்தாக்கா சந்தோஷப்படுற ஆளும் வந்து சப்ஸ்கிரைபர் ஆள் ஒரு சில ஆளும் இருக்காங்க. நாங்கள் வளர்ந்துட்டாக்கா சந்தோஷப்படுற ஆளும் இருக்காங்க.
ம்.
நாங்கள் வளர்ந்துட்டாக்கா பொறாமப்படுற ஆளும் நீயாக தாண்டி இருப்ப. வளர்ந்து கீச்சிட்ட பாரு. அப்போ வளரல வளர்ந்துட்டாக்கா அப்போ நீ என்ன சொல்லுவ? வளர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு அதுக்கும் ஏதாவது ஒன்று சொல்லுவ. கமெண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும். எங்
இப்போ இந்த உலகம் எப்படி தெரியுமா? இது வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும்.
தாழ் தாழ்ந்தாலும் ஏசும்,
அப்போ நம்ம நல்லா இல்லைனாலும் நம்மளை கழுவி ஊற்றுவாங்க. நம்ம நல்லா இருந்துட்டாலும் ஏன் இவங்க எப்படி தான் இவங்க இவ்வளோ இவ்வளோ இதுவாக வா வாழ்ந்தாங்கன்னு அது வேறு கமெண்ட் பண்ணுவாங்க.
அதுக்கு ஒரு இக்கு வச்சு பேசுவீங்க.
ஸோ நம்ம நல்லா இல்லைனாலும் ஆ நீ நல்லா வாழ்ந்து கிழிச்சிருவீங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி.
ம் நான் வந்து நல்லா வா வாழ்ந்து கீச்ச மூஞ்ச பாருன்னு சொல்கிறேன்ல. நான் உங்ககிட்ட வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஏதாவது கை நீட்டி ஏதாவது கேட்டேனா உங்ககிட்ட? சொல்லு. நீலாம் எதுக்கு இந்த மாதிரி பேசுகிற? ஆ, ஃபஸ்ட்டு ஏற்கனவே உன்னை திட்டினேன், கொஞ்ச நாள் சைலண்ட்டாக இருந்த, மறுபடியும் நீ உன் வேலையை காமிக்கிற. அப்போ உனக்கு எனக்கு ஏதோ ஒரு முன் முன்ன பின்ன ஏதோ ஒரு இது இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அதே தான் அதே தான் மொக்க தூ.
நெக்ஸ்ட். ம். ம்.
நீ காரி துப்புனாக்கா அதான் சொல்கிறேனே, சேத்துல கல்லை தூக்கி அடித்தாக்கா அந்த சேறு நம்ம மூஞ்சிலே தான் அடிக்கும். நீ தூண் துப்புற பத்தியா, அந்த மாதிரி உன்னை எவனா துப்புவான் கண்டிப்பாக. அது உனக்கு நடந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் நீ துப்புற.
அது அது யாருன்னே நம் அது வந்து ஒரு விமனா இல்லை இது
அதில் இலக்கியா அப்படின்னு தான் இருக்குது.
ஜென்ஸாயா?
இலக்கியா பீன்னு இருக்குது, இலக்கியா பண்ணாடை தான் அது.
<laughs> அவங்க யாருன்னே நம்மளுக்கு தெரியாது.
ஆமாம்
சின்னவங்களா பெரியவங்களா இல்லை வயசானவங்களா, அவங்க பேர் ஆனால் இலக்கியான் இருக்கு, அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
ஒரு பேரை வச்சு நம்ம எங்களுக்கே வந்து ஒரு மாதிரி இருக்கு உங்களை திட்டுறதுக்கே, என்ன பண்ணுறது?
நாங்கள் வளர்ந்த விதம் அந்த மாதிரி, அவ்வளோதான்.
ம்.
நீ வளர்த்த வள உன்னை வளர்த்த விதம் அவங்க அந்த மாதிரி இருந்திருப்பாங்க, அதனால் நீ இந்த மாதிரி பேசுகிற. அப்புறம் இன்னொருத்தவர் பிளாக் ஸ்டாரோட தம்பி மாதிரி டான்ஸ் ஆடுற.
நாங்கள் எப்படியோ எங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டெப்பில் நாங்கள் எப்படியோ டான்ஸ் ஆடுறோம், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பிளாக் ஸ்டார் அவர் பிளாக் ஸ்டார் அவர் வந்து எப்படி ஆடுறாரோ, அவர் கெஸ்ட்டாக கூப்பிடலையா, இல்லை அவருடைய வியூஸ் வீடியோ வியூஸ் போகலையா, இல்லை அவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பு போகாமல் இருக்காரா, நான் செகண்ட் பிளாக் ஸ்டார், ஓகே இருக்கு.
ம்.
அன்னைக்கு ஒன்று வந்து பாண்டி கூப்பிட்டு போனேன்ல, அதுக்கு வந்து மூணு பொருள் வாங்கி கொடுத்துட்டு நாலாவது பொருள் வாங்க காசு இல்லை, அதனால் வந்துட்டு சொன்னேன். அதுக்கு காசு இல்லாததுக்கு எதுக்கு வெளியே நீலாம் போகிற அப்படின்ட்டு கேட்குறாங்க. எவ்வளோதான் பணக்காரன் இருந்தாலும் சரி தான், மினிமம் அவங்க வந்து இப்போ பத்தாயிரரூபாய் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா பத்தாயிரம் ரூபாயும் செலவு பண்ணிட்டு வந்துட மாட்டாங்க. ஒரு ஐயாயிரரூபாய் செலவு பண்ணிட்டு தான் வருவாங்க. பத்தாயிரம் ரூபாயும் அழிச்சிட்டு பத்தாயிரம் ரூபாயும் க்ளோஸ் பண்ணிட்டு வர்றவன் வந்து என்ன சொல்கிறதுன்னா, அவங்களாம் வந்து கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க. நம்ம வந்து கோடீஸ்வரன் அப்படிலாம் இல்லை, நாங்கள் வந்து திட்டமான ஃபேமிலி தான். ஸோ அதுக்காக உங்ககிட்ட வந்து கை நீட்டி காசு வாங்கலை. காசு இல்லாததுக்கு நீலாம் எதுக்கு வெளியில் போகிற அப்படின்னு கேட்குற. நீ வந்து ரிச் பீப்புளாக இருந்துக்கோ, அது உன்னோடய வச்சுக்கோ, சரியா? இல்லை நீ எனக்கு காசு கொடுத்து உதவி பண்ணியா சொல்லு, நான் உனக்கு காசு கொடுத்தனேடா, நீ அதில் வாங்கி தர வேண்டியதானே அப்படின்னு கேட்கலாம்ல. அதெல்லாம் கூ நீலாம் பேசுறதுக்கே வந்து உனக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்லை. நீ காசு கொடுத்தா நான் வந்து உங்களுக்கு வாங்கி தரல அப்படின்னு கேட்குறதுக்கு. ஒரு மூணு பொருள் வாங்கி கொடுத்துட்டேன், நாலாவது ஒரு பொருள் கேட்டாங்க, இல்லைன்னு சொல்லிட்டேன், காசு இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுக்கு என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை? காசு இல்லாத எது வெளியில் போகிற?
அதெல்லாம் இல்லை, காசுலாம் இருந்துச்சு. பட் அது ரொம்ப வந்து அது வந்து அன்வான்டு. ரொம்ப முக்கியம்னா பட்டை வந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. எதுவுமே வந்து தேவைப்பட்டதான் மட்டும் வாங்குவாங்க. தேவையில்லாததுல அது வேணான்னு சொல்லிட்டா ஓகேன்னு விட்டாச்சு. அதுக்காக காசு இல்லாமல் வெறும் கையை வீசிட்டுலாம் போகல. அது வா வேணான்ற ஒரு இது இருந்துச்சு. அதனால் நாங்கள் அதை வாங்கலை, அவ்வளோதான்.
அப்புறம் வளர்மதி எம்முன்னு இருக்குது. வளர்மதி எம்மா அவங்க வந்து ரெண்டும் அவதாரம் மூஞ்சி.
அவதார் மூஞ்சி.
நான் என்ன சொல்கிறேன்னா வச்சுக்கா, நாங்கள் மனுஷன்தான். மனுஷனுக்கான தகுதி என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் எங்களுக்கும் இருக்குது தானே. ரெண்டு கை அதில் அஞ்சு அஞ்சு விரல் இருக்குது, ரெண்டு கால் அதில் அஞ்சு அஞ்சு விரல் இருக்குது, முகத்தில் என்னென்னலாம் இருக்கணுமோ அதெல்லாம் எல்லாமே இருக்குது. அப்போ மனுஷனாக இருக்கிறதுக்கான தகுதி அது மட்டும்தான், சரிங்களா? என்னென்னலாம் ஒரு மனுஷனுக்கு இருக்கணுமோ அது அப்படியே எங்களுக்கும் தான் இருக்குது. அவதாரம் மூஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ உன் மூஞ்சி அப்படி இருந்திருக்குமா? அதை நீ பார்த்துருக்கியா? இல்லை உன் குடும்பத்தில் யாருக்கா அவதார மூஞ்சி இருக்கா? நீ பார்த்துருக்கியா?
அவதார்னா என்ன முதல்ல?
அது எனக்கே தெரியாது. அவதார மூஞ்சினா என்னன்னே தெரியாது. அப்போ உங்கள் வீட்டில் யாருக்கோ இருந்திருக்கு அவதார மூஞ்சி.
அது ஏதோ பேடாக அப்போ சொல்லியிருக்காங்க. அது பேட், அது வேணாம், அது சொல்ல தேவையில்ல ப்ளீஸ். எங்கள் மூஞ்சி நல்லா தான் இருக்குது எங்களுக்கு. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் பார்க்காதீங்க தயவு செஞ்சு.
அதைத்தான் சொல்கிறேன், மனுஷனாக இருக்கிறதுக்கான தகுதி என்னெல்லாம் இருக்கணுமோ அது எங்களுக்கு இருக்குது.
ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு எங்களை பிடிக்கலையா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க.
ஆனால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்க்குறீங்க.
ஆமாம்.
ஆனால் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்க, என்னெல்லாம் குறை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் ஒரு நல்லதாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மனசு தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்ப்பீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் நீங்கள். ஏதோ பார்க்குறீங்க, பார்க்கறதுக்காக என்ன ஒரு நன்றி, அவ்வளோதான்.
உங்களால் உங்களால் உங்கள் எங்களுக்கு ஒரு வியூஸ் கிடைக்கிது, மற்றபடி உங்களால் எங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இல்லை. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க.
ஆமாம்,
பிடிக்கலனா, பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலனா போயிடுங்க தயவு செஞ்சு.
பிடிக்கலன்னா பிடிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, எங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்காங்க, எங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசுகிற நிறைய பேர் இருக்காங்க சப்ஸ்கிரைபர். அவங்களுக்காக நாங்கள் வீடியோ போடுற கூட வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஆமாம், உங்களுக்காக நாங்கள் போடலைன்னு கூட வச்சுக்கோங்க.
ஆமாம், அவ்வளோதான். ஸோ எங்களை சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து நான் வந்து மனசார நன்றி சொல்லிக்கிறேன். எங்களோட வளர்ச்சிக்கு அவங்க தான் ஒரு ஊன்றுகோல், அவ்வளோதான். அப்புறம்
நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு.
<laughs> எதை சொல்ல என்னத்தை பண்ணுறது ஒன்றுமே தெரியல.
செருப்பால அடி.
செருப்பால் அடிப்பான் Mama with pattu
அது வேணாம், அது ரொம்ப பேடாக இருக்கு.
பாடு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
அது வேணாம், பப்ளிக்கா.
அது யாருனாக்கா மகாலட்சுமி.
பேர் அம்சமாக மகாலட்சுமின்னு வச்சுட்டு இப்படிலாம் பேசுவோமா?
ஆ, மகாலட்சுமி மாதிரியா நீ பேசியிருக்க சொல்லு. அப்போ உங்கள் வீட்டில் யாரோ அந்த மாதிரி இருக்காங்க போல. ஒருவேளை நீயா கூட இருக்கலாம்.
வேணாம். ம் நீ ஒன்று அவங்க பேசுனாங்கன்னா அவங்கள மட்டும் நம்ம திட்டுவோம், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் வேணாம்.
அப்புறம் அப்புறம் நம்ம எவ் எவ்வளோ மனசு உடஞ்சி இருந்தாக்கா அப்புறம் எனக்கு அந்த அளவுக்கு பேச்சு வரும். நான் இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டேன். அது வந்து நிறைய பேருக்கே தெரியும். என்னை பேச வைக்கிற, சரியா? நீ மகாலட்சுமின்னு இருக்கிற மகாலட்சுமி மாதிரி நடந்துக்கோ. இன்கேஸ் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சோ கல்யாணம் ஆக போதோ, நீ இந்த மாதிரிலாம் வாய் வச்சிருந்தா போகிற வீட்டில் கூட நீலாம் வந்து ஒழுங்காக வாழவே மாட்ட. ஏதோ ஒரு மாமா, என்ன மாமா, டாபர் மாமாவா?
ம்.
அது யா அது எந்த பேருன்னு தெரியல. ஏதோ டாபர் மாமா. டாபர் மாமானா என்னன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. இன்னொருத்தவங்க சொன்னாங்க அது ஒரு பேட், அது வந்து டாபரு அப்படின்னாக்கா ஏதோ ஒரு திட்டுற மாதிரி, ஒரு அசிங்கமாக திட்டுற மாதிரி அப்படின்னு ஒரு வார்த்தை அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
அப்போ அது உனக்கு தெரிஞ்சிருக்கும் போல. இது உங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படியே இருந்திருப்பாங்க, நீயும் அப்படியே இருந்திருப்ப.
டாபர்னா எனக்கு தெரிஞ்ச நாய் பேர் தான் டாபர்.
அது எனக்கு தெரியல.
டாபர் நாயின்னு சொல்லுவோம்.
என்ன நம்ம ஒரு ரீல்ஸ் பார்க்குறோம் டாபரே அப்படின்றாங்க, அது என்ன வார்த்தைன்னு எனக்கே இன்னமும் தெரியாது.
ம்.
உனக்கு தெரியுதுனாக்கா அப்போ வந்து நீ அந்த மாதிரி இருந்திருப்பன்னு நினைக்கிறேன். எதுக்கு இந்த மாதிரிலாம் உனக்கு உனக்கெலாம் வேறு வேலை மயிரே இல்லை உனக்கு. ஆ, உனக்கு மசுறு இருந்தால் கூட நீ சீவிக்கிட்டு இருந்திருப்பா.
நல்லாவே இல்லை
உனக்கு மசுறு கூட இல்லைன்னு நினைக்கிறேன். மொட்டை தலைன்னு நினைக்கிறேன் உனக்கு.
இல்லைம்மா, நல்லாவே இல்லை உங்கள் டான்ஸ். கிளம்பலாம், நாங்கள் கிளம்புறோம் கிளம்புறோம்.
<laughs> நீங்க கிளம்புங்க முதல்ல.
நான் கிளம்புறோம். நான் என்ன உன்னையா கூப்பிட்றேன் கிளம்பலான்றதுக்கு?
<laughs>
உன்னை உன்னை கூட்டனா என் கூட வந்துடு, உன்னை நான் கூட்டனா கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறியா? உன்னை கையை பிடிச்சிக்கிட்டனா இல்லை என் கூட வந்து வான்னு சொன்னேன்னா கிளம்புங்க, கிளம்பலாம். ஒருத்தவங்களை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து பின்னாடி உங்களுக்கு தான் வந்து சேரும். ஒருத்தவங்களை அசிங்கப்படுத்திக்கினே இருந்தாக்கா அவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் பின்னாடியே தான் போயிட்டு இருப்பீங்க. சரிங்களா?
ஸோ பேட்ஸ் கமெண்ட் எவ்வளோக்கு எவ்வளோக்கு எங்களுக்கு வருதோ நாங்கள் முன்னேறி போயிட்டே இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் நீங்கள் பண்ணுறீங்க பேட்ஸ் கமெண்ட்லாம்.
நானே ஒவ்வொரு நேரம் வந்து அப்படியே இப்படி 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 வச்சுப்பேன், இந்த மாதிரி வச்சுப்பேன்.
வயித்தெரிச்சல். சரி, இதுலேயே நிறைய கமெண்ட்ஸ் இவங்களும் டெலிட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்ன என்ன வந்து திட்டிருக்கலாம், இல்லை அம்மாவை திட்டிருக்கலாம், இல்லை இது மாதிரி நிறைய வந்து என்கிட்ட காமி என்கிட்ட காமிக்காம நான் எடுத்து கமெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க டெலிட் பண்ணிட்டு சொல்லிடுவாங்க, நான் டெலிட் பண்ணிட்டேன்.
ஆ திட்டி இருக்காங்க, திட்டி இருக்காங்க. அதெல்லாம் வந்து நான் சொல்ல விரும்பலை, டெலீட் பண்ணிவிடுவோம். எனக்கு அப்போ அந்த மா அந்த அந்த சுச்சுவேஷனில் நான் எப்படி இருந்திருப்பேன், என்னுடைய மைண்ட் எப்படி இருந்திருக்கும்.
அப்போ மோஸ்ட் ஆஃப் கமெண்ட் டெலிட் பண் பண்ணிட்டாங்க. அதுக்கான ரீசன் வந்து நான் அந்த கமெண்ட்ஸ்லாம் நாங்கள் பார்க்கக்கூடாது, ரொம்ப டெ டென்ஷன் ஹர்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு டெலிட்.
ஆமாம், அவங்க ஹர்ட் ஆகிடுவாங்க. அடுத்தது அவங்க வீடியோ பண்ணுறதுக்கே கூட வர்றதுக்கு தயங்குவாங்க. ஸோ நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ பண்ணவே கூடாதுன்றதுனால தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சி என்ன இது இவ்வளோ பேட்ஸ் கமெண்ட் வருது, நம்ம இதை தூக்கி போட்டு போயிடலான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வரணுன்ட்டு நினச்சி தான் இப்படி பண்ணுறீங்க.
ம்
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
இருக்கலாம் அப்படின்னுட்டு.
சீரியல் இல்லை, இப்போ இப்போ சீரியல்லாம் பார்க்குறீங்க, அது ஒரு ஸ்கிரிப்டு, அது ஒரு நாடகம் பார்க்குறீங்க.
ஆமாம், நாடகம்.
கொலை பண்ணுறாங்க, திருடுறாங்க, ரேப் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க, அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறீங்க.
ம் சண்டை போடுறாங்க. ஆ நம்ம ஃபேமிலியாக உக்காந்து ஜாலியாக நாங்கள் எப்படிலாம் கூட்டு குடும்பமாக இருக்கணும், எப்படிலாம் நம்ம வந்து ஒரு குடும்பமாக வந்து வழி நடத்திக்கிட்டு போகிறோம், அப்பா அம்மா புருஷன் பொண்டாட்டி எப்படிலாம் சந்தோஷமாக இருக்கிறோம்.
உங்களுக்கு வந்து பார்க்க லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லைன்னா தயவு செஞ்சு பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. எங்களை வந்து நான் பிடிச்சி பார்க்குற நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இன்னுமே எங்களுக்கு பண்ணுவாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் பிடிச்சி பண்ணுவாங்க.
ஆமாம்.
நீங்கள் வந்து இந்த சேனலை பார்க்காதீங்க, எனக்கு பிடிக்கல, நீங்க பார்க்காதீங்கன்னு சொல்கிறதா இருந்தால் சொல்லிக்கோங்க.
<laughs>
பிடிக்காதவங்க பண்ணாமல் போகிறாங்க போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ இதுக்கப்புறம் வர சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற சப்ஸ்கிரைபர் எனக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு ஊந்து கோலாகவே எங்களுக்கு இருக்கும். ஸோ எங்கள் வீடியோ வந்து நீங்கள் ஊக்கமாக பாருங்கள். டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலனாலும் பாருங்கள். பிடிக்காத பட்சத்தில் ஸ்கிப் பண்ணிவிட்டு திட்டாதீங்க.
பிடிக்கலன்னா பார்த்துட்டு போ போ போயிடுங்க. பார்த்துட்டு பேட்ஸ் கமெண்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
ஆமாம்,
ஒருத்தவங்களை வந்து ஹர்ட் பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு எந்த என்ன என்ன கிடைக்க போகுது?
என்ன கிடைக்க போகுது?
ஒன்றும் இல்லை.
நீங்களும் நானும் பார்த்து பார்த்தே இருக்க மாட்டோம். என்ன திட்டி உனக்கு என்ன கிடைக்க போகுது?
ஆ நீங்கள் எங்களை பார்க்குறீங்க வீடியோஸில், பட் நாங்கள் உங்களை பார்க்க முடியாது.
ஆமாம்,
நீங்கள் யாருன்னே எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
கமெண்ட்ஸ் மூலயமா உங்களுக்கு ஒரு பேர் வரும், இதில் ஏதோ ஒரு பேர் வருது, அந்த பேர் வச்சு அந்த பேர் நீங்களா கூட எங்களுக்கு தெரியாது.
ஆமாம்,
அது ஒரு பொண்ணா இல்லை ஒரு பையனா இல்லை வய வயசானவங்களா தெரியாது.
சின்னவங்களா பெரியவங்களா தெரியாது, ஆம்பளையா பொம்பளையா.
தெரியாது.
ஸோ உங்களுக்கு எங்களை தெரியும், நீங்கள் பார்க்குறீங்க, எங்களுக்கு தெரியும், எங்களுடைய கேரக்டர் எப்படின்னு தெரியும். நாங்கள் வந்து நடிக்கலை, இல்லை யாரையும் வந்து கஷ்டப்படுத்தி இதில் வீடியோ போடலை, ஹர்ட் பண்ணல.
ஆமாம்.
நாங்கள் உண்மையாக நாங்கள் இருக்கோம். நாங்கள் வீட்டில் டே பை டே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் போடுறோம். இதில் திட்டுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்.
நம்ம என்னதான் பண்ணோம், ஏன் இப்படிலாம் நம்மளை திட்டுறாங்க, எங்கன்னா திட்டிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி உக்காஞ்சு உக்காஞ்சிருவோம் மட்டும் நினைக்காதீங்க.
<laughs>
கமெண்ட்ஸ்லாம் தட்டி விட்டு போயிட்டே இருப்போம் நாங்கள்.
ஆமாம்
இந்த காதில் வாங்கி அந்த காதில் ஆப்ப பேட்ஸ் கமெண்டா வந்தால் வந்துட்டு போகுது, அவ்வளோதான்.
ஆமாம்.
இதான் எங்களுடைய ரியாக்டாக இருக்கும்.
என்னன்னா இப்போ வந்து ஒரு நடிகர் இருக்காங்க, ஒரு படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு, அடுத்த படத்தில் வந்து நடிக்காமல் இருப்பாங்களா, இல்லை அவங்க சம்பளம் தான் கொடுக்காம இருப்பாங்களா? அதே மாதிரி நாங்கள் மாட்டு நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம், அவ்வளோதான். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, சொல்கிறவங்க அதே இடத்துல சொல்லிக்கிட்டே இருங்க. நாங்கள் அடுத்து அடுத்தது நாங்கள் போகிறோமோ இல்லை இப்படியே இருக்கிறோமோ அது எங்களுடைய இது, எங்களுடைய இஷ்டம். பார்க்குறவங்க எங்களை எங்களை வாழ வைக்கிறவங்க வாழ வைப்பாங்க, அவ்வளோதான்
ஆமாம். ஸோ ஃபைனலாக ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ பிடிச்சவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிக்காதவங்க பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆமாம்,
சிம்பிள் இல்லையா? தட்டி விட்டு போயினே இருக்கு.
அவ்வளோதான்.
எங்கள் சேனல் மட்டும் இல்லை, மற்ற எந்த சேனலுமே பேட்ஸ் கமெண்ட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
யாரையும் வந்து ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணி பேசணுன்றத ஒரு மைண்டே வச்சுக்காதீங்க.
ஆமாம், ஒரு நீங்கள் வந்து ஒரு முப்பது ஐம்பது சேனல் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் உங்களுக்கு பிடிச்ச சேனலும் இருக்கும், பிடிக்காத சேனலும் இருக்கும். ஸோ எந்த சேனலுக்குமே போயிட்டு பேட்ஸ் கமெண்ட் கழுவி கழுவி ஊற்றாதீங்க, அவங்கள கஷ்டப்படுற மாதிரி பேசாதீங்க, அவ்வளோதான்.
நீங்கள் ஒரு ச ஒரு ஒரு அட்வைஸாக கொடுக்கறது வந்து தப்பு இல்லை.
ம்
ஆனால் அவங்கள வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் விடுற அம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவங்கள எவ்வளோ பாதிக்கும்ன்றது இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப், எங்களை திட்டினவங்களுக்கு பிடிக்காது, எங்களை பிடிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும், அவ்வளோதான்.
முடிச்சிடலாம். அவ்வளோதான். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோஸ் பார்த்துட்டு நாளைக்கு என்ன சொல்கிறாங்கன்ட்டு பார்ப்போம்.
ஒரு பத்து நாள் கழிச்சு சொல்கிறோம்.
ஒரு பத்து ரூபா கழிச்சு சொல்கிறேன். நான் திருப்பி இதே வீடியோ போட்டால் உங்களுக்கே போர் அடிச்சிடும்.
ஆமாம்
ஆனால் நாங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்ஸ், நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்ஸுமே நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கோம். அதை நாங்கள் வந்து வீடியோஸில் வந்து பின் பண்ணுறோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆமாம்.
பாய்.